அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்பம் அதிகமாக கிடைக்கட்டும். நவ கிரகங்கள் எல்லாருக்கும் சகாயமாக இருக்கட்டும். நவகிரகத்தினால எந்த விதமான துன்பங்களும் இல்லாம மென்மேலும் நல்ல வளரக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கட்டும். அன்னை அபிராமியுடைய அனுக்கிரகத்துல உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சிம்பிள். இந்த தமிழ் புத்தாண்டை பத்தி ஒரு பிரீஃபா நாம உங்களுக்கு பேச போறோம். இது முப்பத்தி எட்டாவது வருஷம். மொத்தம் அறுபது வருஷம் தமிழ் வருஷம். அதுல முப்பத்தி எட்டாவது வருஷம் குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷத்துல இப்ப அடியெடுத்து வைக்க போறோம். குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய வருஷம். ரொம்ப சிம்பிள். பன்னெண்டு ராசிக்காரர்கள் மேன்மையான இடத்திற்கு வரணும் அப்படின்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். ரொம்ப சுத்தி வளைச்செல்லாம் பேசல, டைரக்டா வந்துருவோம். இந்த குரோதி வருஷத்துல என்னென்ன பலன் நமக்கு, எந்தெந்த ராசி ரொம்ப பெஸ்டா இருக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நாம பேச போறோம். டாப் டுவெல்ல எந்தெந்த ராசி டாப் டென்குள்ள வராங்க, சரிங்களா? பார்க்கலாமா? பாருங்க, இந்த வருஷத்துல இந்த தமிழ் வருஷத்தை எப்படி கால்குலேட் பண்றோம்னா, மேஷ ராசிக்கு சூரியன் எப்ப வராரோ அதுதான் வருஷ ஆரம்பம். நவகிரக அடிப்படையில மேஷத்துல காரணம் சூரியன் உச்சம் பெற்றிருப்பார். இந்த உச்சம் பெறக்கூடிய அந்த சூரிய பகவான் மேஷத்திற்கு வரும்பொழுது வருஷம் ஆரம்பமாகுது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சரியாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி, சரியா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது குரோதி வருஷம். இப்போ இந்த குரோதி வருஷத்துல ஞாயிற்றுக்கிழமையில இந்த பிறப்பு ஆரம்பமாகுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சூரியனுக்கு எந்த பொறுப்பும் இல்லாம இருக்கு. நவகிரகங்கள் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துப்பாங்க. இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ராஜாவா செவ்வாய் வருகிறார். இந்த செவ்வாய் வந்து ராஜாவாக வர்றதுனால உடல் நலத்தில் நாம் அனைவரும் மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ராஜாவா செவ்வாய் வர்றதுனால சொத்துக்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த பங்காளி சண்டைகள், இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா நாம இருக்கணும். ஒரு வேலி தகராறுல கூட குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகலாம்.
இதுக்காக கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போக வாய்ப்பு ஏற்படலாம். அதனால ஏதாவது பூமி தகராறுகள், வேலி தகராறுகள் இதெல்லாம் வந்ததுன்னா முன்கூட்டியே பஞ்சாயத்துகளை சரி பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ராஜாவா வர்றதுனால நம்ம வீடுகள்ல பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்காளிகளுக்குள்ள பிரச்சனைகள் இது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வா கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது வாய் நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. இது முதல் விஷயம். உடல்ல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி நமக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட ஸ்கின்னு, கண்ணு, நரம்பு இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தோல் வியாதி, நரம்பு வியாதி, கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால அதுல கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப பரிகாரம் அப்படிங்கிறத விட நம்ம இன்னைக்கு இந்த பகு பதிவை பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த குரோதி வருஷத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ரெண்டு பகுதியா கொடுக்க போறோம். இது முதல் பகுதி போகுது. இந்த முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றத சொல்றேன். செவ்வாய் ராஜாவா வரார். சூரியனுக்கு பவரே இல்லை இந்த வாட்டி. சூரியன் எந்த பொறுப்புலையும் இல்லை, ஒதுங்கிட்டார். அப்படின்னா என்ன, அவர் ஒதுங்கிட்டாருன்னா என்ன ப்ராப்ளம் நமக்கு அப்படின்னா, நம்ம புகழ், நம்ம பேர் கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த பேர் கௌரவம் புகழ் இது எல்லாம் அவர் இல்லாததுனால இப்போ எப்படி ஹெட்மாஸ்டர் இல்லாம ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா எப்படி இருக்கும், பிரின்சிபல் இல்லாம ஒரு காலேஜ் இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இப்போ உள்ள நேரம் நம்ம அவங்கவுங்களும் தனக்கு தானே சட்டத்தை எடுத்துக்க கூடாது. இதுலதான் நமக்கு கொஞ்சம் சட்ட சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. நம்மளை கேட்க யாரு இருக்கா, நம்மளை என்ன பண்ண முடியும் அப்படின்னா நாமளே எதுவும் தானாக யோசிக்க வேண்டாம். சட்டப்படி போவது நல்லது. பிரின்சிபால் இல்லைனாலும் பிரின்சிபால் என்ன பண்ணுவாரு, சிசிடிவி கேமரா மூலமா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. பார்த்திருக்கீங்களா? பெரிய பெரிய மால்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. ஓனர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல அவங்க சிசிடிவி மூலமா பார்த்துட்டு இருப்பாங்க, மால்ல என்ன இடத்துல எங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. நம்ம எதுவும் ஏமாத்த முடியாது. இதே மாதிரிதான் கடவுளும் இந்த கிரகங்கள், இப்ப சூரிய பகவான் என்ன பண்ணுவாரு, நம்மள அப்படி வாட்ச் பண்ணுவாராம். இதுல ராஜாவா செவ்வாய் இருக்கிறதுனால உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த முக்கியமா பாத்தீங்கன்னா இடம் வாங்குறவங்க, இடம் விற்கிறவங்க, இந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ் போறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, இடம் வாங்கி விற்கிறதுல பிரச்சனைகளோ, இல்ல தவறாத ஏதாவது ஒரு அந்த மேப்லயே இல்லாத ஒரு இடத்த வாங்க வேண்டிய கட்டாயங்களோ, இல்ல பூமியினால நமக்கு மன சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப முக்கியம். பூமியினால மன சச்சரவுகள். அதனால இடம் வாங்கும் போது நல்லா பிரீஃபா பார்த்துக்குங்க.
இடம் விற்கிறதா இருந்தா பார்த்துக்குங்க. ஏன்னா வார்த்தை வாழ்க்கையில தவறுனதுன்னு வச்சுங்களேன், நமக்கு எல்லாமே லைஃப்ல ரொம்ப சிரமம் ஏற்படும். அதனால இதெல்லாம் வராம நம்ம பார்த்துக்கணும். இது ஒண்ணு. அடுத்தது மந்திரியா சனி பகவான் வரார். இந்த மந்திரி அர்க்காதிபதி, மேகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதி, மொத்தம் இந்த நாலு பொறுப்புகளை சனி எடுத்துக்கிறார். மந்திரியா இருக்காரு, அர்க்காதிபதியா இருக்காரு, மேகாதிபதியா இருக்காரு, சேனாதிபதியா இருக்காரு. சனி நாலு பொறுப்பு எடுத்துக்கிறார். இதுக்கு முன்னாடி என்னன்னா அந்த செவ்வாய் வந்து ராஜாவாகவும் இருக்காரு, சஸ்யாதிபதியாகவும் வராரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரசாதிபதிய, அதாவது வந்து நீரசாதிபதியாகவும் இந்த செவ்வாய் வரார். மூணு போஸ்ட் செவ்வாய்க்கு. அதனால என்னன்னா இந்த சனி மந்திரியா இருக்கிறதுனால நம்ம சட்ட சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது ஏதாவது நம்ம தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மாட்டுவாங்க, தப்பு பண்ணியிருக்கிறவர்கள். அதனால தயவு செய்து அரசாங்கத்துக்கு விரோதமாக இந்த ஆண்டுகள்ல எதுவும் நம்ம செய்ய வேண்டாம். சில பேர் வார்த்தைகளையும் பார்த்து விடுங்க, நல்லது. அதுவும் முக்கியமா அரசியல் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, விஐபி அந்தஸ்துல உள்ளவங்க ரொம்ப ரொம்ப உங்களை ஹேண்டில் பண்றது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை யாரோ ஒருத்தவங்க கைத்தட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுவும் பேசிட்டோம்னாலோ, இல்லை நம்மளை யாரோ உசுப்பேத்தி விடுவாங்க. அந்த உசுப்பேத்தி விடுறதுனால நம்ம எதுவும் நம்மளுடைய வீக்னஸை வெளியிலையும் காட்டிடக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளுடைய மைனஸை காட்டிட்டீங்கன்னா அது ப்ராப்ளமா ஆயிடும். நம்மளை அப்புறம் தனித்து தனிச்சு நம்மளை விட்டுருவாங்க. புரியுதுங்களா? அதனால இந்த மந்திரியா சனி இருக்கிறதுனால சட்டம் என்ன சொல்லுதோ அது படியும் நமக்கு சில, அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை ஒரு பாதுகாப்பாக நம்மளை கொண்டு போறது நல்லது. அது ஃபேமிலியா இருக்கட்டும், ஃபேமிலியில இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பா நம்ம இருக்கணும். நம்ம ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, இந்த பிள்ளைகள், நம்ம என்னன்னா யாருக்கு என்ன தெரிய போகுது நம்ம செய்யறது அப்படின்னு நினைக்காம, இது தெரிஞ்சா என்ன ஆயிடும், வேண்டாம். அதனால அந்த தவறு செய்ய வேண்டாம். அதை இவங்களை பத்தி தப்பா பேசிட வேண்டாம். மேக்சிமம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மந்திரியா சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம இந்த கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இந்த வருஷம் நடக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் கோர்ட்டுக்கு போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இப்ப எதுக்கு இந்த பதிவு இருக்குன்னா, இதெல்லாம் வராம தவிர்ப்பதற்கு தான் இந்த பதிவை தவிர, இது வந்ததுக்கு பிறகு நான் என்ன செய்யணும்னு கேட்கக்கூடாது. வராம தடுக்கணும். இதுதான் என்னுடைய, நான் உங்களுக்கு கொடுக்கிற அன்பு உதவி. அதனால வந்து ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கா, அது வராம தடுக்க என்ன பண்ணலாம், நம்ம விட்டு கொடுக்கணும். நம்ம வார்த்தைகளை பார்த்து பேசணும். வார்த்தைகள்ல ரொம்ப கண்ணியம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. பிள்ளைகள்கிட்ட தாய் தந்தையர் கவனமா இருக்கணும். தாய் தந்தையருக்கு பிள்ளைகள் மரியாதை கொடுக்கணும். ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா இந்த வருஷம் நல்லா இருக்கும். முதல் செய்தி. அடுத்தது பாருங்க, இந்த அடுத்த பொறுப்புக்கு யார் வர்றாருன்னா தானியாதிபதியா சந்திரன் வர்றார். இந்த தானியாதிபதியா சந்திரன் வர்றதுனால ரொம்ப கேளிக்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எல்லாரும் விருப்பமா பொருட்கள் எல்லாம் வாங்குவோம். பொருளாதாரத்துல பொருட்களுடைய விலை ஏறும். புரியுதுங்களா? நம்ம ஏதாவது ஆசைப்படுறோம், பருப்பு விலை, தங்கம் விலை, அடுத்தது வந்து சமையல் சம்பந்தப்பட்ட விலைகள், இதெல்லாம் வந்து கடகடன்னு விலை ஏறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்ல, மனசு எதெல்லாம் ஆசைப்படுதோ, துணி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக மர வேலைப்பாடுகள் உள்ள விஷயங்கள், அது மாதிரி சுற்றுலா ஸ்தலங்கள் கூட்டம் அதிகரிக்கும். கோவில்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் அதிகரிப்பாங்க. சுற்றுலா ஸ்தலங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரோதி வருஷம். ஏன்னா மனசு சந்தோஷத்தை நோக்கி அதுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு செலவு பண்றதுக்கு நம்ம தயாராகிடுவோம். அது மாதிரி நமக்கு விருப்பப்பட்ட பொருட்களை எல்லாம் வீட்டுல வாங்கி சேர்ப்போம், கடன்லையாவது வாங்கி சேர்ப்போம். அதனால பார்த்து செலவு பண்றது நல்லது. அதே மாதிரி பாருங்க, இந்த காலகட்டத்துல ரசாதிபதியாக குரு பகவான் வரார். அப்ப என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இந்த வருஷத்துல இவர் ரசாதிபதியாக குரு பகவான் வர்றதுனால நமக்கு வந்து எது தெரியுதோ, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்களா, உங்களுக்கு அந்த பிசினஸ் தெரிஞ்ச ஆரம்பிங்க. சார் என் ஃப்ரெண்டு பார்த்துக்கிறேன்னு சொன்னா சார் நான் இறங்குறேன் சார், வேணாம் சார், அப்புறம் அவங்க லாபத்தை மட்டும் பார்த்துப்பான், அப்புறம் உங்களுக்கு நட்டமா போயிடும். நான் சொல்றது புரியுதா? பார்த்துக்கிறேன்னு சொன்னாலே நம்ம பயப்படணும். அதனால யாரையும் நம்பி நம்ம இறங்க வேண்டாம். நம்மளே நமக்கு வந்து தெரிஞ்ச அந்த விஷயத்தை இறங்குவோம், தெரியலன்னா வேண்டாம், தவிர்த்து கொள்வது நல்லது. அதை விட என்னன்னா, இந்த வருஷத்துல எல்லாருமே ஒரு குருவை கையில எடுத்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாரோ அதுபடி ஹேண்டில் பண்றது ரொம்ப சிறப்பு. இதுதான் இந்த வருஷத்துக்கு குரோதி வருஷம், முப்பத்தி எட்டாவது வருஷம். அது மாதிரி பாத்தீங்கன்னா பசு நாயகர் பலபத்ரன் இவர் வந்து இந்த பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. அப்ப பாருங்க, இந்த காலகட்டத்துல வன விலங்குகள், ஆஹ் மாடு, பசு மாடு, ஆடு, கோழி, இது மாதிரி விஷயம் இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கவனமா நம்ம பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உடல் நலங்கள்ல தொற்றுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது ஜாதக அடிப்படைகளை நவநாயகர்கள் சூழ்நிலைகளை இப்ப இந்த வருஷம் குரோதி வருஷத்துல நாம சந்திக்க போறோம். அது மாதிரி பொதுவா அந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் மழை, புயல், இதெல்லாம் நமக்கு வந்து புயலை பொறுத்த வரைக்கும் சில ஒரு ஆறு விதமான புயல்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு, வரப்போற வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல முக்கியமா சென்னையிலிருந்து இந்த கிழக்கு பகுதியை உள்ளவர்கள் வந்து இந்த புரட்டாசி மாசம், அதாவது கார்த்திகை மார்கழியில கவனமாக இருத்தல் அவசியம். இது எப்பயுமே வருஷம் வருஷம் சொல்றீங்க இதே தான் அப்படின்னுவாங்க, அது கிடையாது. இந்த வருஷத்துல இந்த காலகட்டத்துல நம்ம கவனமாக இருத்தல் வேண்டும், இது முக்கியமானது. அது மாதிரி இயற்கை வளங்கள் இந்த வருஷம் நல்லா அதிகமான விவசாய நிலங்கள் வந்து செழிப்படையும், மழை வளம் நல்ல விதமாக இருக்கும். அது மாதிரி வந்து கொஞ்சம் திருட்டு பயம் அதிகமாக வரும். அதனால திருடர்கள் பயம் அதிகமாக இருக்கிறதுனால அரசாங்கம் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. திருட்டு பயம் இல்லாம அளவுக்கு நமக்கு அரசாங்கம் வந்து நமக்கு நிறைய சட்டங்களை அதிகப்படுத்துவாங்க.
அதுக்கு நாமளும் நம்ம என்ன பண்ணணும், சேஃப்டியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரொம்ப வந்து கவனக்குறைவாக சில பொருட்களை எல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது இந்த வருஷத்துல. முக்கியமா மன விரோதங்கள் ஏற்படாம இந்த வருஷத்துல நாம பார்த்துக்கணும். நல்ல கவனிங்க, ஒரு வீட்டுல ஒரு வாசல்ல வண்டி கிடக்குது, வண்டி யாரு கிடக்க யாரு எடுக்க போறா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சேஃப்டி நம்ம முக்கியம். ஏன்னா நாம சேஃப்டியா இல்லாம அரசாங்கத்தை குறை சொல்வதோ இல்ல வேற யாரையும் குறை சொல்வதோ காவல்துறையை குறை சொல்வதோ அது நல்லது கிடையாது. நாம எவ்வளவுக்கு எவ்வளவு சேஃப்டியா இருக்கணும். ஏன்னா திருடர்கள் பயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் எல்லாத்தையும் கவர்மெண்ட் நல்ல விதமா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா அதுவும் நாம இப்ப அவங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும். அதிகமா பாத்தீங்கன்னா சட்ட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா அரசாங்கங்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். இது ஒரு பக்கம். அது மாதிரி பணப்புழக்க வழக்கங்கள் நல்ல கவனிங்க. பணம், அந்த பணம் விஷயத்துல கவனமா இருங்க. மேக்சிமம் எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும், கம்ப்யூட்டர்ல போயிடும். அதாவது என்ன சொல்லுவாங்க, கூகுள் பே அதுல போயிடும். அதனால பணம் கையில இருக்காது, பணப்பஞ்சங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால பணம் கையில வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதனால பண தட்டுப்பாடுகள் வர வாய்ப்பு உண்டு இந்த வருஷத்துல. இப்படி இருக்கிற இந்த வருஷத்தை நம்ம எந்த விதத்துல ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனதிடத்தோடு நேர்மையோடு நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கணும், நம்ம செல்ஃபா நம்ம நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டால் இந்த குரோதி வருஷம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ் கொடுக்கும். ஒரு ஒன்பது ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை, ராஜ யோகத்தை இந்த குரோதி வருஷம் கொடுக்கிறது. ஒன்பது ராசிகளுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கிறது. இந்த டாப் டுவெல்ல டாப் டென்னா எந்தெந்த ராசிகள் வரப்போகிறது அப்படிங்கிறத அடுத்த வாரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். பரிகாரத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான இந்த குரோதி வருஷத்தை எப்படி சந்திப்போம், சந்திப்பது என்பதை பற்றி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களோடு சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.